கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். ஆமென், அல்லேலூயா. தம்மை அண்டிக் கொள்ளுகிற, தம்மை விசுவாசிக்கிற, தம்மை நம்புகிற, தங்களுடைய வாழ்க்கையில் ஆபத்துகள் நேரிடும் போது தம்மை சார்ந்து வாழ்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கேடகமானவர். அவர் நமக்கு கேடகமாக இருப்பார். அவரை சார்ந்திருப்போம் என்று சொன்னால் அவர் கேடகமாக இருப்பார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் வேணாலும் எந்த ஆபத்துகளும் நேரிடலாம். ஆபத்து காலத்தில் அவர் அனுகூலமான துணையாக இருக்கிறவர். ஆபத்து காலத்தில் நம்மை கைவிடாமல் இருக்கிறவர். ஆபத்து காலத்தில் நமக்கு கேடகமாய் இருக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்துகள் எப்போது வரும், ஆபத்துகள் எப்போது நேரிடும் என்பதை நம்மால் கணிக்க முடியாது. ஆனால் அவரை நம்பும்போது என் கர்த்தர் என்னை பாதுகாப்பார், என் கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், என் கர்த்தரை நான் சார்ந்திருக்கிறேன், நான் அவரை அண்டிக் கொள்கிறேன், நான் அவர் சமூகத்தில் இருக்கிறேன், நான் அவர் மீது விசுவாசத்தை வைக்கிறேன், நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல்லும்போது ஆபத்து காலத்தில், ஆபத்து நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, நேரிடும் போது அவர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அனுகூலமான துணையாக இருக்கிறார். நமக்கு துணை நிற்பார். ஆபத்து நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு, நமக்கு சேதங்கள் வராதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில் இழப்புகள் வராதபடிக்கு அவர் துணையாய் நின்று நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்வோம், அவரை சார்ந்திருப்போம். அவர் நமக்கு கேடகம். நம்மேல் விழ வேண்டிய எல்லா அடிகளையும், நம்மேல் விழ வேண்டிய எல்லா கற்களையும், நம்மேல் விழ வேண்டிய எல்லா ஆயுதங்களையும் அவர் கேடகமாய் இருந்து அதை தம்மீது தாங்கிக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அவர் தம்மீது எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிறவர், தம்மீது எல்லாவற்றையும் சுமந்து கொள்கிறவர். அவர் நம் கேடகம். அவரை அண்டிக் கொள்கிற யாவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகம், நமது மறைவாய் இருக்கிறார். அவர் நம்மை மறைத்து கொள்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை மறைத்து நம்மேல் விழ வேண்டிய எல்லாவற்றையும் அவர் தாங்கிக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் உம்மை சார்ந்து வாழ்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை அண்டிக் கொள்கிறோம். எங்கள் ஆபத்து காலத்தில் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் வருகிற எதிரான சூழ்நிலைகள் மத்தியிலே நாங்கள் உம்மை அண்டிக் கொள்கிறோம் அப்பா. நாங்கள் உம்மை நம்புகிறோம். நீர் எங்கள் பாதுகாப்பு, நீர் எங்கள் அரண், நீர் என் கேடகம் ஆண்டவரே. என்னை மறைத்து நீர் கேடகமாயிருந்து என் மேல் விழ வேண்டிய எல்லாவற்றையும் நீர் தாங்கிக் கொள்வதற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல உண்மை உள்ளவர் இல்லை, உம்மை போல பாதுகாக்கிறவர் இல்லை அப்பா. நீர் ஒருவரே சிறந்தவர். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறேன், காத்துக்கொள்ளும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார், கேடகமாய் இருந்து உங்களை பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென்.